ما لمن نلوذ به سواك عند حلول الحادث اللمم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واسمع لنا ما مضى يا واسع الكرم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. அல்லாஹ் இப்பொழுது படிக்கும் இந்த பைத்தை இங்கிருக்கும் எல்லோருக்கும் மதீனத்துல் முனவ்வராவின் மஸ்ஜிதுன் நபவிக்கு அருகாமையில் நபியினுடைய ரவுலாவுக்கு முன்னால் நின்று படிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஸ்தாயினுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன சய்யிதனா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. قال الله تعالى في شأن حبيبه أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم عليه. قال الله تعالى في كلامه القديم أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كاف ها يا عين صاد. ذكر رحمة ربك عبده زكريا إذ نادى ربه نداء خفيا. قال نبينا صلى الله عليه وسلم من تعاره وقال لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. ثم قال اغفر لي.
ثم دعا تقبل دعاؤه إلى آخر الحديث. رواه البخاري. எல்லாம் முஸ்லிம்களாக மோமின்களாக வாழ வைத்து கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் ஈருலக இரட்சகர், ஈருலக சர்தார், நமது உயிரினும் மேலான உயிரை விட நெருக்கமாக இருக்கும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறந்த உம்மத்திலே நம்மை வாழ வைத்து கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் அஹ்லு சுன்னத்து வல் ஜமாத்து கொள்கையிலே பிடிப்புள்ள ஆழமுள்ள மக்களாகவும் ஆக்கி வைத்ததோடு மட்டுமல்லாமல் அவனின் சொந்த அடியார் வலிய ஹாஸ் என்று சொல்லப்படக்கூடிய அவனுக்கு பிரியமான அடியாருடைய நமது ஷேഖநாயகத்தின் சன்னிதானத்திலே ஒன்று கூட்டிய அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. ஒவ்வொரு நாளும் நமக்கு பராத்து வரத்தான் செய்கிறது. இந்த நாளுக்கென்று இருக்கக்கூடிய சிறப்பு தன்மை சூரியன் மறைந்ததிலிருந்து ஃபஜ்ர் உதயமாகும் வரை ஒவ்வொரு நாளும் இருக்கக்கூடிய பராத்து என்பது, பராத் என்று சொன்னால் அதனுடைய அகமியங்கள் பலது, நாம் விளங்கியவைகள் சிலது தான். அந்த அகமியத்தில் ஒன்று, அந்தரங்கத்தில் ஒன்று, யதார்த்தத்தில் ஒன்று, அல்லாஹ் முந்தனவானத்தில் இறங்கி நம்மிடம் கேட்டுக்கொண்டே இருப்பது. இது இந்த சிறப்பான இரவிலே மக்ரிப் தொழுததிலிருந்து, அதாவது சூரியன் மறைந்ததிலிருந்து ஃபஜ்ர் உதயமாகும் வரை இது நடைபெற்று கொண்டிருக்குது. இந்த மாதிரி முந்தனவானத்தில் இறங்கி சமாவு துன்யாவுக்கு வந்து அல்லாஹ் கேட்டுக்கொண்டிருப்பது என்பது ஒவ்வொரு இரவும் ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே அது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் மதித்தவர்கள் என்று சொன்னால், அதன் மதிப்பை உணர்ந்தவர்கள் என்று சொன்னால் சொற்ப நபர்களாகத்தான் இருக்கும். அல்லாஹ் நம்மை மதித்தவர்கள் உணர்ந்தவர்களுடைய ஜமாத்திலே ஆக்கி அருள் பாலிப்பானாக. அது என்ன, அது எந்த நேரம் என்பதையும் நாம் தெரிந்துதான் வைத்திருக்கிறோம்.
அல்லாஹ் நமக்கு தனது அருள் பாக்கியங்களை, தனது அருளாதாரங்களை ஒவ்வொரு நிமிடமும் வெளியாக்கிக் கொண்டே இருக்கிறான் என்பது நமக்கு நன்றாக தெரிந்த ஒரு செய்தி. ஆனால் ஃபதுல இலாஹி என்று சொல்லப்படக்கூடிய அந்த அருள் பாக்கியம் இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்தில் வாழவே முடியாது. அந்த ரஹ்மானியத்து என்ற அல்லாஹுவின் மாபெரும் அந்த இரக்கத்தன்மை இல்லை என்று சொன்னால் ஒரு வினாடி கூட, ஒரு நாள் என்ன, ஒரு மணி நேரம் என்ன, ஒரு வினாடி கூட, கண் சிமிட்டும் நேரம் கூட இந்த உலகத்தில் யாரும் இருக்க முடியாது. அத்தகைய அல்லாஹு தந்து அருள்பாலித்து கொண்டு இருக்கக்கூடிய தன்மைகளில் ஒன்றுதான் நம்மை அல்லாஹ் தூங்க வைத்தும் விழிக்க வைத்தும் கொண்டிருப்பது. தூங்க வைப்பது மாத்திரமல்லாமல் நம்மை விழிக்கவும் வைத்துக் கொண்டிருக்கிறான். தூக்கத்திலேயே ஆக்கிவிட்டால் மனிதன் வாழ முடியாது, விழிப்பிலேயே ஆக்கிவிட்டால் அப்பொழுதும் மனிதன் ஜொலிக்க முடியாது. வாழ்க்கை என்று சொன்னால் தூக்கத்திலும் விழிப்பிலும் தான் அல்லாஹு தாலா ஆக்கி கொண்டே இருக்கிறான். இதை யாரும் மறுக்கவும் முடியாது, எந்த ஒரு அறிஞனும் இல்லை என்பதாக சொல்லவும் முடியாது. இது எல்லோருக்கும் உள்ளங்கை நெல்லிக்கனையாக தெரிந்த ஒரு செய்தி. தூங்க வைத்து விழிக்க வைத்துக் கொண்டிருக்கிறான். அஹியா வா அமாத்த வா அமாத்த வாஹியா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அருமையான துவாக்களை கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். தூங்கி எழுந்தவுடன் ஓதக்கூடிய துவா அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹியானா பாதமா அமாத்தனா. தூக்கம் என்று சொன்னால் அது ஒரு வகையான சிறு மௌத்து. அந்த சிறு மௌத்துக்கு பிறகு நமக்கு விழிப்பை கொடுத்து ஹயாத்தை கொடுத்தானே அந்த அல்லாஹுக்கு எல்லா போதும். இது சராசரியாக தெரியலாம், சாதாரணமாக தெரியலாம், ஆனால் வாழ்க்கையினுடைய அத்தனை சூட்சுமங்களும் இதில் தான் அடக்கப்பட்டுள்ளது. இதை நான் சொல்ல வரல, ஈருலக சர்தார் சொல்லி காட்டுறாங்க. ஈருலக சர்தார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்ல மிஞ்சி இந்த உலகத்தில் யாருடைய செல்லும் சென்றதாக வரலாறு இல்லை. அத்தகைய நமது உயிரை விட மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்ல வருகிறார்கள், அடே மனிதா, உனக்கு தூக்கத்திலும் விழிப்பிலும் தான் இந்த வாழ்க்கை. நம்மை தூங்க வைப்பது அல்லாஹ், நம்மை முழிக்க வைப்பது அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பாதமா அமாத்தனா. நம்மை தூக்கத்திலேயே ஆக்கிவிட்டால் வாழ்க்கை என்ன இருக்கும்? ஒண்ணுமே இருக்காது. ஏனென்று சொன்னால் தூக்கத்திலேயே இந்த உலகத்தை விட்டும் பிரிந்தவர்கள் எத்தனை பேர்கள் இருக்கிறார்கள். தூங்கினால் எழுந்திருப்பது என்பது நம் கையில் கிடையாது. நூறு வயதை கடந்த ஒரு பெரியவரை சந்திக்கிறேன்.
அவர் சொல்லுகிறார், எப்படிங்க உங்களுக்கு தூக்கம் வருது என்பதாக கேட்டா அவர் சொல்றாரு, நான் அல்லாட்ட இப்படி சொல்லிட்டு தான் நான் படுப்பேன். அவர் ஒரு ஞானி தான், கிட்டத்தட்ட ஞானத்தினுடைய பாடங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டவர் தான். யா அல்லாஹ், நீ விழிச்சா நான் விழிக்க விக்க விழிக்கிறேன், நீ தூங்க வைக்கிற நான் விழிச்சா விழிக்கிறேன், இல்லை என்று சொன்னால் கிடையாதுங்கிறாங்க. அப்படிதான் எல்லோருடைய வாழ்க்கையும். விழிக்க வைத்தால்தான் வாழ்க்கை நிஜம், இல்லை என்று சொன்னால் இல்லை. இதை யாராவது மறுக்க முடியுமா? இன்னொரு ரிவாயத்தை பாருங்க, மூணு ரிவாயத்து வருது. அல்ஹம்துலில்லாஹில்லதி ரத்த அலைய ரூஹி, சென்று போன என்னை விட்டும் தூங்கும் பொழுது சென்ற எனது ரூஹை என்னை முழிக்க வைத்து இந்த ரூஹை திருப்பி கொடுத்தானே அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். வாஃபானி ஃபி ஜஸதி வாதினலி பி திக்ரிஹிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தூங்க வைத்து எனக்கு ஆரோக்கியத்தை கொடுத்த அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். அவனை திக்ர் செய்வதற்காக வேண்டி, அவனது திருநாமத்தை நாவில் கொண்டு வருவதற்காக வேண்டி எனக்கு அனுமதி கொடுத்தானே அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும்ங்கிறாங்க. என்ன அருமையான துவாங்க! யாருங்க கற்றுக் கொடுக்க முடியும் இந்த துவாவை? வாழ்நாள் பாக்கியமாக இந்த துவாக்களை நாம் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் என்பது மட்டுமல்ல, மூன்றாவது துவாவை கேட்டு பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், எவர் ஒருவன் தூக்கத்திலிருந்து எழுந்தவுடனேயே இந்த கலிமாக்களை சொல்லுங்கள். சுப்ஹானல்லதி யுஹ்யில் மௌத்தா வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். எந்த ஒருவன் மௌத்தாக்களை, அதாவது தூங்கியவர்களைத்தான் சொல்ல வருகிறார்கள், தூங்கிய மௌத்தாக்களை உயிர் உயிரை கொடுத்து உயிரோட்டத்தை கொடுத்து எழுப்பினானே அந்த அல்லாஹ் பரிசுத்தமானவன்கிறான். சுப்ஹானல்லதி யுஹ்யில் மௌத்தா. சரி இருக்கட்டும், தூங்குனா சில பேருக்கு சூரிய உதயமே தெரியாது. தூங்குறாங்க, நாமெல்லாம் தூங்குறோம், இங்க படுக்கிறோம், எந்திரிக்கும் போது அங்க எந்திரிக்கிறோம். என்ன நடந்துச்சு இடையில தெரியாது. அது அல்லாஹ்வுடைய குதிரத்துக்கு உட்பட்டது, அது ஆற்றலுக்கு உட்பட்டது. நல்ல உட உடுத்திட்டு தான் தூங்குறான், எந்திரிக்கும் போது ட்ரெஸ்ஸையே காணோம். என்ன நடக்குதுங்க? இது நம்ம கையில கிடையாதுங்க அப்படிங்கிறது அல்லாஹு தாலா, டேய் உன்னை தூக்கத்தில் மாத்திரமல்ல விழிப்பிலும் உன்னை இப்படித்தான் ஆக்குவேன்கிறான் ரப்புல் ஆலமீன். அவனது குதிரத்தை முத்தலக்கா, காதிர் முத்தலக்குங்கிறது அல்லாஹு தாலா நம்மை தூக்கத்தில் வைத்து காட்டுகிறான். கோடிகளிலும் மாடிகளிலும் இருக்கிறார்கள், ஆனால் தூக்கமின்மையால் அவர்கள் படக்கூடிய கஷ்டத்தை மாத்திரைகளிலே அவர்கள் யாத்திரை செய்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். என்ன சொல்ல வரேங்கிறீங்களா?
தூங்குகிறோம், விழிக்கிறோம், பத்து மணிக்கு படுக்கிறோம். தூக்க வந்தா தூங்கணுங்க. அது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பாக்கியம், அது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அருமையான நசீப். அது தூக்கம் வந்தா தூங்கணும். இரவை அதற்காக வேண்டி அல்லாஹ் தான். இன்னைக்கு என்ன நடக்குது இளைஞர் சமுதாயமே சிந்தித்து பார்க்க வேண்டும். சதாவும் செல்பேசி, சதாவும் கைபேசி, என்ன என்ன உலகத்தில் நடக்குது, அங்க என்ன என்ன இருக்குது காட்சிகள், அத்தனையும் தூக்கத்தை தவிர்த்து விட்டு இன்றைக்கு அனுதினமும் இரவிலே, இரவு பொழுதுகளிலே தூக்கத்தை தொலைத்து, நான் புர்னைக்கு தொழுவைக்க போயிருந்தேன். தொழுவைக்க போகும்போது எங்கூட ஒரு பையன் படுப்பாரு. அவர் ரெஸ்டாரண்ட்ல வேலை செய்யற பையன் தான், அமீன் அவருடைய பேரு. நைட்டெல்லாம் தூங்க மாட்டாரு, சுத்திக்கிட்டே இருப்பாரு. பகல்ல வேலை செய்யணும். பார்த்து ரெண்டு நாள் மூணு நாள் பார்த்து நான் அரண்டு போயிட்டேன். என்னடா இது, தூங்காம அந்த புள்ள உலாத்திக்கிட்டே இருக்காரு. ஒரு நாள் அழுத்தமாக கேட்டேன், அமீன் ஏன் தூங்க மாட்டேங்கிற என்பதாக. இல்லை ஒன்றும் இல்லை, இது ஒன்றும் இல்லை இது அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சாரு. பிறகு அழுத்தமாக வற்புறுத்தி கேட்ட உடனே அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? எனக்கு தூக்க வரமாட்டேங்குதுன்ட்டாரு. தூக்கம் வரமாட்டேங்குதான்? எப்பா நீ வேலை செய்யற பையன், சிறு வயசு பையன். ஆமா ஹசரத்து, எல்லாம் சரிதான், ஏன்னா தூ படுத்தா தூக்கம் வரமாட்டேங்குது, என்ன காரணமா என்பதாக கேட்கும்போது அவர் சொன்ன வாதத்தை வார்த்தையை கொஞ்சம் நல்லா பாருங்க. என் தூக்கம்லாம் வந்துச்சு ஹசரத்து, ஆனால் இந்த செல்லுல கடந்து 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 தூக்கத்தை தொலைத்து தவிர்த்து தவிர்த்து தூக்கமின்மை நோய்க்குள் நான் ஆக்கப்பட்டு விட்டேன்கிறார். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். இப்படி நிறைய பேரை என்னலாம் ஏராளமான நபர்கள் இந்த தொந்தரவிலே, இந்த ஒரு இன்னல்களிலே, இந்த ஒரு முசீபத்திலே சிக்கிக் கொண்டார்கள் என்பதாகத்தான் சொல்ல வேண்டும். இங்க யாரும் அப்படி இல்லை. ஏன்னா நாளைக்கு ஊருக்கு கிளம்பும்போது முறைச்சு கிரிச்சிட்டு போயிடக்கூடாது இல்லைன்னு, ஏன்னா நம்மளை தான் சொல்ல வந்திருக்காரு போல தெரியுது. நாம அப்படித்தானே உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். ஆக தூக்கம் என்பது அல்லாஹுடைய பாக்கியம் என்று சொன்னால் அந்த தூக்கத்தில் ஏற்படக்கூடிய விழிப்பு, சில பேருக்கு சுபுகுல தான் முழிப்பு வரும், வந்துதாங்க ஆவணும். சில பேருக்கு வந்து தஹஜ்ஜுத் நேரத்தில் முழிப்பு வரும். சில பேருக்கு பத்து மணிக்கு படுத்தா பதினோரு மணிக்கு முழிப்பு வந்துடும். அப்பதான் படுத்திருப்போம், அரை மணி நேரத்தில் எஞ்சிருவோம். அப்பதான் படுத்திருப்போம், ஒரு ஒரு மணிக்கு எந்திரிப்போம். ஏங்க இதெல்லாம் சாதாரணமா நினைக்காதீங்க, இதெல்லாம் ஒரு பேச்சா நினைக்காதீங்க. இந்த லைலத்துல் பராத்துடைய பரக்கத்தின் பொருட்டினால் இது ஈமானுக்கு உட்பட்டது, இது அல்லாஹுடைய திக்ருக்கு உட்பட்டது, சர்க்கார்மார்கள் போட்ட பிச்சை என்பதாக நானும் நீயும் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக தூங்குகிறோம், அது நமது பொறுப்பல்ல, அல்லாஹுடைய பொறுப்பு, அது அல்லாஹுடைய காரியம். அது தூங்க வைக்கிறான், விழிக்க வைக்கிறான். பத்து மணி ஒன்பது மணிக்கு படுத்துட்டு ஒரு மணிக்கு முழிக்கிறோம், ரெண்டு மணிக்கு முழிக்கிறோம், நாலு மணிக்கு முழிக்கிறோம், பிறகு சுபுகுல முழிக்கிறோம். இப்ப என்ன செய்யணும் அதைத்தான் பார்க்கணும். இப்போ இந்த முழிப்பு என்பது அல்லாஹ் தரக்கூடிய பாக்கியம். தூக்கம் என்பது எப்படி அல்லாஹுடைய பாக்கியமோ, இடையில் வரக்கூடிய முழிப்பும் அல்லாஹுடைய பாக்கியம். இல்லை என்று சொன்னால் அல்லாஹு யத்தவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா வல்லத்தி லம் தமுத் ஃபீ மனாமிஹா ஃபயுக்லா அலைஹில் மௌத். குர்ஆன்ல அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுறான், சில பேருக்கு தூக்கத்திலேயே வாழ்வை முடிச்சிருவேங்கிறான் ரப்புல் ஆலமீன். எத்தனை பேர் தூங்குனாங்க, எந்திரிக்கல. ஆக அந்த முழிப்பை நமக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இதை நான் சொல்லல, ஈருலக சர்தார் சொல்லி காட்டுறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன சொல்ல வராங்க தெரியுதா? அந்த விழிப்பு என்பது சராசரியாக சாதாரணமாக உங்களுக்கு புறப்படலாம், அப்படி அல்ல. அது அல்லாஹ் தரக்கூடிய பாக்கியம், அது அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய அருள் என்பதாக விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். தூக்கத்திலிருந்து இடையில் முழித்து விட்டால் அப்புறம் இந்த பக்கம் திரும்பி படுக்கிறது, இந்த பக்கம் திரும்பி படுத்தா தூக்கம் வரலையா, கண்டினியூ பண்றாராம். நம்ம கண்டினியூ நம்மால் கம்ப கண்டினியூ பண்றான், இந்த பக்கம் திரும்பி படுக்கிறான். சரி இங்க வந்துட்டோமே, பெட்ல வந்து படுப்போம். சரி தண்ணி தாகம் எடுத்துட்டு தண்ணியை குடிச்சிட்டு தூக்கத்தை கண்டினியூ பண்றோம். இது மனித இயல்பு அல்ல. மனித இயல்பு என்பதாக எடுத்துக்கொண்டாலும் ஒரு முஸ்லிமுடைய ஒரு மோமினுடைய இயல்பாக இது இருக்கக்கூடாது. அப்புறம் வந்து பீஷா போற மாதிரி தெரியுது, சரி சுய தேவை, அதை முடிச்சிட்டு வந்து திரும்ப தூக்கத்தை வந்து கண்டினியூ பண்றோம். சரி சுபுகுலே முழிக்கிறோம் என்பதாக எடுத்துக்கொண்டாலுமே கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஒரு அமலை கற்றுத் தருகிறார்கள். புகாரியிலே பதிவாயிருக்கிறது, மன் தார, எவர் ஒருவருக்கு தூக்கத்தில் இடையில் முழிப்பு வந்தால் அல்லது சுபுகிலேயே முழிக்கிறோம் என்பதாக எடுத்துக்கொண்டாலும் கூட என்ன சொல்ல வேண்டும் என்பதாக சொல்லித் தரும் பொழுது லா இலாஹ இல்லல்லா நாலாங்கலிமாவை முதன் முதலாக சொல்லிக் கொள்ள வேண்டும். லா இலாஹ இல்லல்லா வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இது முதலாவதாக. இரண்டாவதாக சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் என்பதாக சொல்லி இரண்டாவதாக தம்ஜீத் கலிமாவை இரண்டாவதாக சொல்லிவிட்டு அதுக்கு அடுத்ததாக சும்மதா, பின்னர் அல்லாஹ்விடம் அவர் கையேந்த வேண்டும்ங்கிறாங்க. இடையில் வந்த முழிப்பை எப்படி இபாதத்தாக எப்படி திக்ராக ஆக்கப்பட வேண்டும் என்ற இந்த அனுகூலமான வார்த்தைகள் உலகத்தில் எங்க போனா கிடைக்குங்க? பெற்றெடுத்த பெற்றோர்கள் சொல்ல முடியுமா? அண்ணன் தம்பிகள் சொல்ல முடியுமா? ஈருலக இரட்சகர் சொல்லி காட்டுறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இடையில் உனக்கு வரக்கூடிய முழிப்பை நீ நான்காம் கலிமா தௌஹீத் கலிமாவை முதன் முதலாக சொல்லு, இரண்டாவதாக தம்ஜீத் கலிமாவை சொல்லு, மூணாவதாக துஆ செய்யுங்கிறாங்க. சும்மதா, அதுக்கு பிறகு வந்து மூணாவதாக சொல்லி தரும் பொழுது அல்லாஹும் மக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாகங்கிறாங்க. என்னை மன்னிப்பாயாக கையேந்துங்கிறாங்க. உனக்கு ஒரு மணிக்கு முழிப்பு வந்தா இந்த நான் என்ன குறைஞ்சு போயிடுவோங்க, நம்ம நம்ம என்ன குறைஞ்சு போயிடுவோம்? என்ன சொத்தெல்லாம் முழுகி போயிடுமா?
அல்லது யாரா குத்தி கொன்றுவானுலா? இந்த நாலாம் கலிமாவை முதல்ல சொல்லணும், மூணாம் கலிமாவை ரெண்டாவது சொல்லணும். பிறகு அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேளுங்கிறாங்க. அதுக்கு பிறகு சும்மதா உனக்கு வேண்டிய துவாக்களை செய். தொழுக சொல்லல, நம்மை ஒழு செய்ய சொல்லல, ஈருலக ரட்சகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழு செய்ய சொல்லல, தொழுக சொல்லல, இத்தன் ரக்காத்து தொழுவுன்னு கூட சொல்லல. சும்மதா உனக்கு தெரிந்த துவாக்களை, நாமெல்லாம் தேவைகளே உருவானவர்கள், கவலைக்கு உட்பட்டவர்கள், ஆசைகளுக்கு உட்பட்டவர்கள். உன் ஆசையை சொல்லு, உன் தேவையை சொல்லு, உனது ஆவலை சொல்லு, உனது நாட்டத்தை சொல்லு, உனது ஏக்கத்தை சொல்லு. குர்ஆன்ல வந்த துவாக்கள் என்னென்ன துவாக்கள் தெரியுமோ அந்த துவாவை ஓதுவாயாக. எவ்வளவு ஈஸியான அமலை, அதாவது நின்று வணங்கினாலும் கிடைக்காத ஒரு சராசரியான அமலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்ததோடு என்ன சொல்றாங்க தெரியுமா? என்ன சுப செய்தி சொல்லுகிறார்கள்? நீ துவா செய்தால் நாலாங்கலிமா மூணாங்கலிமா பாவத்திற்கு மன்னிப்பு, பிறகு துவா துகுப்பில துவாவுஹு, உன் துவா அங்கீகாரத்தை பெறுகிறதுங்கிறாங்க. உன் துவா அல்லாஹ்விடத்தில் கபூலியத்தை பெறுகிறதுங்கிறாங்க. என்ன காரணம்? அதுக்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், பிறகு மண் ஸல்லா ரக்காத்தைனி, முடிந்தால் என்னங்க இது, கடை திறக்கணும், ஆபீஸ் போகணும், அங்கங்க அலைய வேண்டியது இருக்குது, ஒளி செஞ்சா தூக்கம் போயிடும், தொழுதா தூக்கம் போயிடும். அப்படிப்பட்டவர்களுக்கு எவ்வளவு எளிமையான ஒரு இபாதத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துக்கு கற்றுத் தருகிறார்கள். ஆக இதை சொல்றதுல நாம எந்த விதமான குறைவையும் நாம் அடைய மாட்டோம். பிறகு உன்னால் முடிந்தால் இரண்டு ரக்காத்து தொழுவுங்கிறாங்க. இரண்டு ரக்காத்து தொழுது விட்டால் துக்குப்பில சலாத்துங்கிறாங்க. ரெண்டு ரக்காத்த சொல்றாங்க, ரெண்டு ரக்காத்தான் சொல்றாங்க, நாலு சொல்லல, எட்டு இப்படி எல்லாம் இருக்குது. தர்த்தீப் சர்க்கார் ஒரு சமயம் இங்க உட்கார்ந்து இருந்தாங்க, நாங்கெல்லாம் சுத்தி இருக்கிறோம். சர்க்கார் நாயகத்தை கேட்டேன், இடையில அந்த முழிப்பு வந்தா நாங்க என்ன செய்யறது என்பதாக. இஸ்திக்ஃபார் பண்ணா போதுமா, அந்த முழிப்பை எப்படி செய்யறதுன்னு சொல்லி நான் நான் தான் கேட்டேன். சுத்தி பல பேர் இருந்தாங்க, யதார்த்தமாவே கேட்டேன், அந்த முழிப்பை நாங்க என்ன செய்யறது என்பதாக சொல்லும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சர்க்கார் நாயகம் சொல்றாங்க, இஸ்திக்ஃபார் செய்யணும், அதுதான் மெயின். ஆனா அதே சமயத்துல தொழுவுறது நபியினுடைய சுன்னத்து அது அப்படிங்கிறாங்க. ஆக அந்த நேரத்தில் செய்யக்கூடிய அமல்களும் இபாதாத்துகளும் அல்லாஹ் நமக்கு இடையில் தரக்கூடிய அந்த பாக்கியம், முழிப்பு, அந்த சந்தர்ப்பத்திலே இந்த இபாதாத்துகளை, இந்த அமல்களை, இந்த திக்ர்களை அல்லாஹ்விடத்தில் நாம் சொல்லிவிட்டால் நாம் செய்யக்கூடிய துவா அல்லாஹ்விடத்தில் ஆண்களும் சரி, பெண்களும் சரி, வாலிபர்களும் சரி, இளைஞர்களும் சரி, சிறுவர்களும் சரி, எல்லோரும் இந்த அமலை செய்வதற்கு நாலாங்கலிமா கத்துக் கொடுங்க, மூணாங்கலிமா கத்துக் கொடுங்க, பிள்ளைகளுக்கு அல்லாஹ் மக்ஃபிரலி துவாக்களை கத்துக் கொடுங்க. இடையில் முழிப்பு வந்தால் அந்த முழிப்பை நாம் நமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. காரணம் என்ன என்பதாக சொன்னா, ஜாமத்துல முழிப்பு வருது, ரெண்டு மணிக்கு முழிப்பு வருது, மூணு மணிக்கு முழிப்பு வருது. இது சஹருடைய நேரம். அல்லாஹ் முந்தின வானத்தில் இருக்கிறான், அல்லாஹ் முந்தின வானத்தில் இருக்கிறான். நம்மளை பார்த்து கேட்கிறான். இந்த இரவு முழுக்க என்ன என்ன கேட்டானோ அந்த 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 கேள்விகளை, அந்த வேண்டுதல்கள், அது வேண்டு என்பது சொல்லக்கூடாது, அல்லாஹு தாலா அடியார்களை பார்த்து சொல்லக்கூடிய அந்த வாசகங்கள், அந்த வார்த்தைகளை அலாமின் முஸ்தக்ஃபிரின் அலாமின் முபுத்தரின் என்பதாக தொடர்ந்து வரக்கூடிய அந்த வாசகத்தை அல்லாஹு தாலா ஒவ்வொரு இரவிலும் ஜாமத்தில் சமாவுத் துன்யா, இந்த ஜௌஃபுல் லைல் என்பதாக சொல்லுவார்களே, நடுநிசையிலே அல்லாஹு தாலா கேட்கிறான், சஹருடைய நேரத்தில் கேட்கிறான், தஹஜ்ஜுடைய நேரத்தில் கேட்கிறான். நாம தூக்கத்திலேயே செத்து ஒளிகிறோம். இது இருக்கக்கூடாது. இடையில் வரக்கூடிய முழிப்பை ஹஜ்ரத் ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் எத்தகைய அல்லாஹ்வுடைய மகத்தான ரசூல், ரசூல்மார்கள்ல ஒரு தனி இடத்தை பெற்ற ஹஜ்ரத் ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் குழந்தை பாக்கியத்தை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சடையல ஓயல மறக்கவில்லை. அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ரப்பி ஹப்லி மின் லதுன்க, எவ்வளவு பெரிய தேவை அது, எவ்வளவு பெரிய ஆசை, ஏக்கம், நோக்கம், விடல அல்லாஹ்வை. வயசாயிடுச்சு, நூறு வயசுக்கு வந்துட்டாங்க, விடவில்லை. அல்லாஹ்வின் சன்னிதானத்தை அவர்கள் தட்டி கொண்டே இருந்தார்கள். அவர்கள் தேர்ந்தெடுத்த நேரம் எது தெரியுமா? ஜக்கரியா திக்ரு ரப்பிக அப்தஹு ஜக்கரியா இதுநாதா ரப்பஹு நிதான் ஹஃபியா. மறைவாக அவர்கள் அல்லாஹ்வை அழைத்தார்கள். என்றெல்லாம் அல்லாஹு தஆலா சொல்கிறானே, அந்த ஹஃபியாவுக்கு தப்சீர்ல போய் பார்த்தா தெரியுது, ஜௌஃபுல் லைல அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள். நடுநிசி பொழுதிலே அல்லாஹ்விடத்தில் அவர்கள் மன்றாடினார்கள். எங்க ஆனானப்பட்ட நபிமார்கள் ரசூல்மார்கள் கூட அந்த நேரத்தை அவர்கள் வீணாக்கவில்லை. நாம் இனி வீணாக்க கூடாது. பருவாச்சேரில் உஸ்தாதாக இருந்த காலத்துல இந்த சம்பவத்தை சொல்லி நிறைவுபடுத்திக்கிறேன். அப்போ என்னையும் இப்ராஹிம் ஹசரத் கிப்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் சர்க்கார் நாயகம் அந்த நத்தம் அபிராமம் கமுதி பக்கத்துல ஒரு ஹிப்ஸ் மாசாவுக்கு பரிசை கேட்பதற்காக வேண்டி மிஸ்கின் என்னையும் அவங்களையும் அனுப்புறாங்க. ஹிப்ஸுக்காரங்க நடத்திக்கிட்டு இருந்த அந்த மாசா நத்தம் அபிராமத்துல நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்ப இருக்குதா என்னன்னு தெரியல. எங்க ரெண்டு பேரையும் தான் அனுப்புனாங்க. Nagore to Kollam train express, அந்த ரயிலில் தான் டிக்கெட் போட்டிருக்கிறாங்க. டிக்கெட் போட்டு நாகப்பட்டினத்தில் பகல் வருது அந்த ட்ரெயின். ஏழு மணி எட்டு மணிக்கு அது வருது. நாங்கள் ரெண்டு பேரும் போய் ஏறி போயிட்டே இருக்கிறோம். அப்படியே கிடக்குது மதுரையெல்லாம் கடந்து அப்படியே மானாமதுரை வர போகுது. அங்கிருந்து அப்படியே ரூட் எடுக்கிறான், கொல்லத்துக்கு போகிறான். மதுரை மாலை நேரத்தில் வருது, இரவு பொழுது ஒரு எட்டு மணி கிட்ட மானாமதுரை வருது. மானாமதுரை இறங்கிட்டோம். இறங்குனா எங்களை அழைச்சிட்டு போகிறதுக்கு கிப்ஸுக்காரங்க வேன் அனுப்புகிறாங்க, ஜிப்சி வேன் அனுப்புகிறாங்க. நாங்கள் போயிட்டே இருக்கிறோம். கமுதி பக்கத்தில் நத்தம் அபிராம போகணும். மறுநாள் தான் எங்களுக்கு டியூட்டி, எங்களுக்கு வேலை.
அப்போ ஒரு டிரைவரை பார்க்குறேன். அந்த டிரைவர் ஓட்டிக்கிட்டே வர்றாரு. அவரை பார்க்குறேன். ஆள் கருப்பாக இருக்காரு, தாடி, இந்த தொப்பி, அந்த காலத்தை காயில் பட்டம் தொப்பின்னு சொல்லுவாங்க, இந்த பின்னல் தொப்பி, அந்த தொப்பி ஏதோ அவர் போட்டுக்கிட்டு இருக்காரு, ஓதிக்கிட்டே இருக்காருங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்படியே காரு போயிட்டே இருக்குது. சரி, அவரை நோட் பண்ணிட்டு பர்செல்லாம் கேட்டு முடிஞ்ச பிறகு தனிப்பட்ட முறையில் அவரை அணுகி அவரை பற்றி விசாரித்த ரூட் எடுத்தேன். உங்கள் பேர் என்ன, உங்களை பார்க்க ரொம்ப சூரத்தாக இருக்கிறீங்களே, உங்கள் பேர் என்ன என்பதாக கேட்கும்போது அவர் தான் பேரை சொல்கிறாரு. உங்கள் ஊர் சொந்த ஊர் என்பதாக கேட்கும்போது, பாய் நான் வந்து பிறப்பில் நான் முஸ்லீம் கிடையாது, நான் வந்து காஃபிரான தாய் தந்தையர்களுக்கு பிறந்து நான் இஸ்லாத்தில் வந்தவன், மாஷா அல்லா மாஷா அல்லா என்பதாக ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவரை முகத்தில் அவ்வளோ ஒளிவுங்க, அவர் அவர் முகத்தில், அவர் கண்ணில் நல்ல தேஜ, கருப்பாக இருந்தாலும் தேஜஸாக இருந்தார். அப்புறம் கடைசியில் உங்களுக்கு இஸ்லாம் ஈமான் பாக்கி எப்படி கிடச்சிச்சு என்பதாக சொல்லும்போது, நான் ஒரு முஸ்லீம் முதலாளிகிட்ட வேலை பார்த்தேன், டிரைவராக இருந்தேன். என் முதலாளியை கொண்டு ஜும்மாவுக்கு நான் விட போகும்போது திருச்சியில் ஒரு பள்ளியை அடையாளப்படுத்துகிறாரு. அந்த பள்ளி எனக்கு நல்லா தெரியும். அப்போ என் முதலாளியை வந்து ஜும்மாவுக்கு அங்கே இறக்கி விட்டுட்டு ஓரமாக காரை நிறுத்தி நான் நின்று வெளியில் நின்றுட்டு இருக்கிறேன். அந்த இமாமுடைய பேச்சு எனக்கு காதில் ஒலிக்குது. அதிலிருந்து எனக்கு ஒரு மாற்றம் வந்துடுச்சு. என்ன பேசினாங்க என்பதாக சொல்லும்போது அந்த இமாம் ஆகிரத்தை பற்றி பேசுகிறார், மறுமை வாழ்க்கையை பற்றி பேசுகிறார். இந்த வாழ்க்கையோட நம்ம வாழ்க்கை கிடையாது அது அப்படி சொல்லி பேசிக்கிட்டே இருக்காரு. அதிலிருந்து எனக்கு வந்து அல்லாஹு தஆலா சரகு சதரை கொடுத்துட்டான். சரகு சதரை கொடுப்பதற்கு ஒரு கன நேரம் பத்தாது அல்லாஹுக்கு. உடனே ஒரு கீறல் தங்க கீறல் உளுந்துச்சுன்னா அப்படியே அது பெருசாக ஆகி ஆகி அங்க என்ன என்ன உள்ள போகுங்கிறது நானும் சொல்ல முடியாது, நீங்களும் சொல்ல முடியாது. சரகு சதர் ஏற்பட்டு போச்சு அவருக்கு. அந்த குஃப்ருடைய இதை விட்டு நீக்கி அல்லாஹு தாலா அந்த ஈமானுடைய ஜோதியை அவர் உள்ளத்துல கொண்டு போயிட்டான். நான் முஸ்லீம் ஆயிட்டேன். சரி, கேட்டு அப்படியே புல்லரிச்சு போய் அவர்கிட்ட கேட்குறேன், நாங்கள்லாம் பாரம்பரிய முஸ்லீம்கள், எங்கள் பாப்பா அம்மா பாப்பா அம்மா என்பதாக உங்களுக்கு அல்லாஹு தாலா ஈமானுடைய பாக்கியத்தை கொடுத்துருக்கிறான். இந்த அருமை உங்களுக்கு தான் தெரியும். பாரம்பரியமாக சொத்து வந்திருக்க ஒருத்தனுக்கு அழிச்சு நாசமாக்கிடுவான். கஷ்டப்பட்டு அந்த சொத்தை சேர்த்தவன் தான் அதனுடைய அருமையை நினைச்சு பாதுகாப்பான் இல்லையா? அப்போ உங்க ஈமான் வந்து தேடி பெற்ற ஈமான் இது. இந்த ஈமான் கொண்ட பிறகு நீங்க என்ன செய்றீங்க, உங்க அமல்கள் என்ன, உங்க இபாதாத்துகள் என்ன என்பதாக கேட்கும்போது அவர் சொல்றாரு பாருங்க, நானும் என் மனைவியும் நான் ரெண்டு பேருமே இஸ்லாத்துல வந்துட்டோம். நான் வந்தவொடனே அவங்களும் வந்துட்டாங்க. எங்க ரெண்டு பேருக்கு அல்லாஹு தாலா ஈமான் முஸ்லிமுடைய பாக்கியத்தை கொடுத்துட்டான். என்னங்க என்னங்க செஞ்சு செய்வீங்கன்னு கேட்டதுக்கு சொல்றாரு, நாங்க ரெண்டு பேரும் ஜாமத்துல எழுந்திருப்போம். எழுந்திரிச்சு என்ன செய்வீங்க, தொழுவீங்களா, குர்ஆன் ஓதுவீங்களா, திக்ர் செய்வீங்களா அப்படின்னு கேட்ட, இல்லை, நீங்க சொல்ற எந்த அமலையும் நாங்கள் செய்ய மாட்டோம், என்னங்க செய்வீங்க என்பதாக கேட்கும்போது அவர் சொல்ல தயங்கினாரு. என்ன சொல்ல வராரு, நாங்க ரெண்டு பேரும் அல்லாஹ் எங்களுக்கு ஈமானுடைய பாக்கியத்தை கொடுத்தானே கொடுத்தானேன்னு சொல்லி அந்த நேரத்துல நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து அழுதுகிட்டு இருப்போங்கிறார்.
அந்த தொழுவ மாட்டோம், நாங்க திக்ர் செய்ய மாட்டோம், குர்ஆன் ஓத மாட்டோம். எங்களுக்கு ஈமானுடைய பாக்கியத்தை கொடுத்தானே, அதற்கு நாங்கள் தேர்ந்தெடுத்த நேரம் நடுநிசி அப்படிங்கிறது. ஆக நடுநிசியில் வரக்கூடிய முழிப்பை நமக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். சஹருடைய நேரத்தில் வரக்கூடிய, அதுக்கப்புறம் எந்திரிச்சு தொழுறது தொழுகாம இருக்கிறதுங்கிறது அது நம்முடைய விருப்பத்துக்கு உட்பட்டது என்பது போக, ஈருலக சர்தார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒவ்வொரு இரவையும் நமக்கு பராத்தை காட்டி கொடுக்கிறார்கள். எந்திரிங்க, முழிப்பை கொண்டு வாங்க, வந்த முழிப்பை சாதகமாக ஆக்கி நான்காம் கலிமா, மூணாம் கலிமா, அல்லாஹும் மக்ஃபிரிலி, பிறகு துவா, கையேந்துங்கள், என்ன என்ன நோக்கங்களோ, அதுக்கப்புறம் படுக்கிறது படுக்காம இருக்கிறது, தொழுகிறது தொழாம இருக்கிறதும் அது நமது விருப்பத்தை பொறுத்து என்பதாக இந்த மகத்தான இந்த செய்தியை இந்த புனிதமான இந்த இரவின் பொருட்டினால் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்த அருள்பாலித்தானே சர்க்கார் நாயகத்துடைய தர்பாரின் பொருட்டினால் அந்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். இந்த இந்த செய்திக்குரிய இந்த ஹதீஸுக்குரிய அமலை தௌஃபீக்கை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் வாழ்நாளெல்லாம் தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.